நடிச்சிருக்கிறாரு, சீரியல்ல நடிச்சிருக்கிறாரு. அவருடைய தவ புதல்வன் உதயநிதி ஸ்டாலின் யாரு? சுதந்திர போராட்ட தியாகியா? செக்கிழுத்த செம்மலா? மக்களுக்காக தியாகம் செய்த தியாகியா? நீயே ஒரு கூத்தாடி தாயா, நீயே நடனமாடியவர் தாயா? எங்களை பார்த்து கூத்தாடி என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அண்மையிலே அண்டை நாடான ஈழத்திலே இலங்கையிலே கொத்து கொத்தாக என் தாய் தமிழ் உறவுகள் அங்கு சுட்டு படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது எங்க தலைவர் தளபதி அவர்கள் கூத்தாடியாக இருந்து கொண்டு 2008 தன் பின்னாடி வந்த லட்சக்கணக்கான ரசிகர்களை திரட்டி இலங்கையில் நடப்பது போர்க்குற்றம், அங்கே இறப்பவர்கள் தமிழர்கள், அதை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தது நீங்கள் சொன்ன கூத்தாடி என்கின்ற எங்க தலைவர் தான் தமிழ்நாட்டுக்காக நின்னாரு. தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள ராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது அதை பார்த்து மௌனமாக இருந்தீர்கள். தலைவர்களாக இருக்கின்ற நடிகர்கள் நீங்கள். நடிகராக இருந்த எங்க தலைவர் தன்னுடைய ரசிகர்களை திரட்டி இலங்கையில் நடப்பது மிகப்பெரிய ஒரு குற்றம், தமிழ்நாட்டு மீனவர்களை சுட்டு படுகொலை செய்றீங்க, அதை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். இதே சம்பவம் தொடர்ந்து நீடித்தால் உலக வரைபடத்தில் இலங்கை என்கின்ற ஒரு நாடு இல்லாமல் போயிடும் என்று கண்டித்தவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள். யாரை பார்த்து நீங்க கூத்தாடின்னு சொல்லுவீங்க? ஆமா, அவர் கூத்தாடி தான். கூத்து என்பது கலை, கூத்து என்பது மக்களை மகிழ்விப்பது. லட்சோப லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களை கூத்து என்கின்ற கலையின் மூலம் மகிழ்வித்தாரா இல்லையா தலைவர்? தலைவர்களாகி நீங்கள் எல்லாரும் கூத்தாடியாக மாறிட்டீங்க. கூத்தாடியாக இருந்த எங்க தலைவர் லட்சோப லட்சக்கான இளம் தலைமுறைகளை தலைவர்களாக உருவாக்கி இருக்கிறாரு.